தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் மூன்று, இறை வசனங்கள் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஒன்பது முடிய. ஆகவே அவர் அவர்களை தம்மிடம் வரவழைத்து அவர்களுக்கு உவமைகள் வாயிலாக கூறியது: சாத்தான் சாத்தானை எப்படி ஓட்ட முடியும்? தனக்கு எதிராக தானே பிளவுபடும் எந்த அரசும் நிலைத்து நிற்க முடியாது. தனக்கு எதிராக தானே பிளவுபடும் எந்த வீடும் நிலைத்து நிற்க முடியாது. சாத்தான் தன்னையே எதிர்த்து நின்று பிளவுபட்டு போனால் அவன் நிலைத்து நிற்க முடியாது. அதுவே அவனது அழிவு. முதலில் வலியவரை கட்டினாலன்றி அவ்வலியவருடைய வீட்டினுள் நுழைந்து அவனுடைய பொருட்களை எவராலும் கொள்ளையிட முடியாது. அவரை கட்டி வைத்த பிறகுதான் அவருடைய வீட்டை கொள்ளையிட முடியும். உறுதியாக உங்களுக்கு சொல்கின்றேன், தூய ஆவியாரை பழித்துரைப்பவர் எவரும் எக்காலத்திலும் மன்னிப்பு பெறார். அவர் என்றென்றும் தீராத பாவத்திற்கு ஆளாவார். ஆனால் மக்கள் மற்ற பாவங்கள் மக்களுடைய மற்ற பாவங்கள் அவர்கள் கூறும் பழிப்புரைகள் அனைத்தும் அவர்களுக்கு மன்னிக்கப்படும். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. மூவொரு இறைவா, உம்முடைய வார்த்தைகள் எங்கள் இதயத்தின் வெளிச்சமாக இருப்பதாக. நாங்கள் ஒருமைப்பாட்டில் நிலைத்து நிற்க உதவி செய்யும். தீமை எங்களை வெல்லாதபடி உமது திரு ஆவியால் எங்களை வழிநடத்தும். நாங்கள் உம்முடைய திருவுளத்தில் நிலைத்து நிற்க ஆசீர்வதியும். எங்களை உமது திரு இரத்தத்தால் கழுவி அருளும். பரிசுத்த ஆவியால் நிரப்பி அருளும். ஆமேன்.